குடும்பத்தின் நிர்வாகத்தில் இருக்கிற கோயிலில் தான் நம்முடைய சைவ பணி வளர்ந்தது. நம்ம மாநாடு நடத்தினது இவங்களுடைய முத்தையா பிள்ளை லேஅவுட் கோயிலில் தான். சித்தாந்த மாநாடு, திருமுறை மாநாடு, பெரிய புராணம் முழுவதும் பேசணும். பெரிய புராணம் முழுவதும் படித்தோம். 4286 மந்திரமும் அந்த மந்திரங்கள் எல்லாம் அங்கே வகுப்படுத்தோம். ஐயா வந்து மாதவ சுப்பிரமணிய ஐயா அதுக்கு பெரிய உதவியாக இருந்தார். அதெல்லாம் நம்ம நினச்சா பெரிய விஷயம். திருக்குளிற்றுப்படியார் முழுவதும் எடுத்தோம், திருவுந்தியார் எடுத்தோம், திருமந்திரம் எடுத்தோம்.
திருமந்திரம் இங்கே தான் ஆரம்பிச்சோங்க ஐயா, நம்ம கோவிலில் தானே ஆரம்பித்தோம் திருமந்திரம்.
ஆமாம், எல்லாமே சைவ சித்தாந்தம்லாம் அங்கே ஆரம்பித்தோம். அவங்களும் நல்ல சிறப்பாக பேசுவார்கள். அவருடைய உரையை கேட்போம். 93வது மந்திரம்.
சிவா சிவா திருச்சிற்றம்பலம். சத்தியநாயகன். மண்ணுலகத்தினில் பிறவி மாசர எண்ணிய பொருளெல்லாம் எளிதினில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுக பண்ணவன் மலரடி பணிந்து போற்றுவாம். இன்று எனக்கு கொடுத்த தலைப்பு மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகம். திருவாசகத்தில் திருச்சதகம்ங்கிற தலைப்பு. குரு வணக்கம். ஈரோடு தொண்டர் சீர்பரவுவார் திருவடிகள் போற்றி, சம்பந்த சரணாலய திருவடிகள் போற்றி, ஆரூர் அடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. மந்திரம் 93வது பாடல் திருச்சதகம். ஆனந்த அதீதம்ங்கிற தலைப்பில் 93வது பாடல். பொருத்தமின்மையேன் பொய்மை உண்மையேன் போத என்றனை புரிந்து நோக்கவும் வருத்தமின்மையேன் வஞ்சமுண்மையேன் மாண்டிலேன் மலர் கமலபாதனே அறத்தமேனியாய் அருள் செய்யன்பரும் நீயும் அங்கு எழுந்தருளி இங்கு என்னை இருத்தினாய் முறையோ எம்பிரான் வம்பனேன் வினை கிருதி இல்லையே.
வருத்தமின்மையேன் வஞ்சமுண்மையேன் மாண்டிலேன் மலர் கமலபாதனே அறத்தமேனியாய் அருள் செய்யன்பரும் நீயும் அங்கு இருத்தினாய் முறையோ.
மாணிக்க வாசகரோட இந்த ஒவ்வொரு சொல்லும் மனசை உருக்குது, கண்ணில் தண்ணீர் வரவழைக்குது. அதாவது மாணிக்க வாசகர் தன்னை சொல்றதல்ல, நமக்கு இந்த பாடலை சொல்லியிருக்கார். முன்னுரை மந்திரம் 92இல் இறைவன் பெருமையை நான் அறியவில்லை என்கிறார். அறியாத போதும் அருள் செய்தார். நான் உன்னோட அருமையை அறியல, ஆனாலும் நீ அருள் செய்தாய். ஆனால் என் வினை காரணமாக நான் உன்னை நெருங்கவில்லை என்றார். பதவுரை அடுத்தது. கமலபாதனே தாமரை மலர் போன்ற திருவடி உடையவனே. அரத்தன்னா சிவந்த, அதாவது அரக்கு கலர்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த வண்ணம் உடையவன் இறைவன். வருத்தமின்மையே அருள் பெறும் தகுதி இல்லாதவன் யார்? நானு.
போத வருக. வருத்தமின்மையே முயற்சி செய்யவில்லை, உன்னை அடையிறதுக்கு நான் முயற்சி செய்யலை. வஞ்சம் ஏமாற்று குணம் என்கிட்ட இருக்குது. வெளியில வந்து நான் அப்படியே வேஷம் போட்டுக்கிட்டு உன்னையவே நான் ஏமாற்றிட்டு இருக்கிறேன். வம்பனேன் பயன் இல்லாதவன். இதெல்லாம் செய்யறது யாருக்கு? எனக்கு பயன் இல்லாதவனா நான் உன்னை வச்சுட்டேன். அடுத்தது பொழிப்புரை. செந்தாமரை மலர் போன்ற திருவடி உடையாய், சிவந்த திருமேனி உடையாய், எனக்கு சிறப்பு உரிமை உடைய எங்கள் தலைவனே, எனக்கு அருள் பெறும் தகுதி இல்லை. நான் பொய்யுழக்கம் உடையவனாக இருக்கிறேன். ஆனாலும் வருகை என்று அழைத்து நயன தீர்க்கை தந்தாய். என்ன ஒரு பெருந்தன்மை இறைவனுக்கு பாருங்க. உன்னை அடைவதற்கு நான் எந்த முயற்சியும் செய்யாமல் இருந்து விட்டேன். நான் ஏமாற்றுபவன். மாணிக்க வாசகர் சொல்றாருங்க, வஞ்சம் உண்மையே அப்படிங்கிறாரு. இன்னும் இறக்காமல் இருக்கிறேன், அதாவது இன்னும் நான் செத்து போகாமல் இருக்கிறேன். நீ மெய் அன்பர்களுடன் சிவபுரம் சென்று விட்டாய், என்னை மட்டும் இங்கே விட்டுட்டு போயிட்ட, இது நியாயமா? நீ இதற்கு காரணம் என்னோட வினை, என் வினைக்கு முடிவில்லையான்னு கேட்குறாரு. அதாவது நான் கேட்குறேன் இறைவன்கிட்ட, அதான் உண்மை. 5 விளக்க உரை. பொருத்தம், அருள் பெறும் தகுதி, தவம், பொய்மை, பொய் ஒழுக்கம், உண்மைக்கு புறம்பான செயல்கள். போதன்ற வருக என்று என்னை புரிந்து நோக்கினாய், வருக என்று என்னை விரும்பி அழைத்தாய். வருத்தமின்மையே உன் அருளை மேலும் பெறுவதற்காக நான் முயன்றிருக்க வேண்டும். அதாவது முயற்சி செஞ்சிருக்க வேணும். அந்த முயற்சியில் நான் ஈடுபடவில்லை. அதான் நான் தான் பொய் வேஷக்காரனாச்சே, அப்புறம் எங்கே ஈடுபடுறது? அந்த பொறுப்பை நான் உணர்ந்து கொள்ளவில்லை. மாண்டிலேன். இந்த தவறை செய்த நான் இப்பொழுது மாண்டு விட்டால், அதாவது இப்போ நான் இறந்து போயிட்டா அடுத்த பிறவியிலையாவது சரியா செய்வேன், உனக்கு உண்மையா இருப்பேன் என்பதால் மாண்டிலேன் என்றார்.
அடுத்த பிறவியாவது.
அன்பரும் நீயும் அங்கு எழுந்தருளிங்கிறதுக்கு நீ வீடு பெற உரிமை உள்ளவர்களை அழைத்து கொண்டு சிவபுரம் புறப்பட்டு விட்டாய். அதாவது நீ வந்து வீடு பெற தகுதி உள்ளவங்களை அழைச்சிக்கிட்டு சிவபுரம் புறப்பட்டு விட்டாய். பண்டிதமணி சொல்றாருங்க, குழந்தை போல பேசுகிறாராம்.
ஆமாம்,
அதாவது மாணிக்க வாசகர் ஏங்கி கேட்குற மாதிரி பண்டிதமணி சொல்றாரு, குழந்தை போல பேசுறார் என்கிறார். நீங்கள் என்னோடு இருந்தால் இந்த உலகில் இருப்பதை பற்றி கவலைப்படவில்லை, உங்க கூட இருந்தவர்கள் போனதை பற்றி கவலைப்படவில்லை.
நீயும் சொல்கிறாய் என்பதற்கு வருது, நீயும் வந்து போயிட்டியே அதுக்காக வருத்தப்படுற. இருத்தினாய், இது உன்னுடைய அன்புக்கு ஏற்றதா? என்னை இங்கு இருக்க வைத்து எனக்கு வருத்தமாக இருக்கிறது. என்னை இங்கே நீ இருக்க வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. வம்பனே, நான் திருவடியை அடைவதற்கு தகுதியற்றவன், பயனற்றவன். முடிவுரை: சிலர் பக்குவமானவங்க வீடு பெற்றுக்கு போகிறார்கள், அதுதான் ஆனந்த அதீதம். திருச்சதகத்தில் 100 பாடல்கள் இருக்கு. அதுக்கு பேர் தலைப்பு வந்து பக்தி வைராகிய விஸ்திரம். இதில் மாணிக்கவாசகர் சொல்கிறார், என்னை இந்த உலகத்தில் விட்டு இருக்கிறீர்கள், எனக்கு பிடிக்கவில்லைன்னு, அதாவது பிடிக்கவில்லைன்னு வைராக்கியமாக சொல்கிறார். எனக்கு இது பிடிக்கலை, என்னையும் ஏன் கூட்டிகிட்டு போகாம விட்ட அப்படின்னு. அதாவது இந்த குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கும், யார் போனாலும் எல்லாம் சரி டாட்டா பை பை சொல்லும். ஆனால் அம்மா போக மட்டும் விடாது. ஒன்றா நீ என் கூட இரு, இல்லைன்னா என்னையும் கூட்டிகிட்டு போயிரு அப்படிங்க. அது மாதிரி மாணிக்கவாசகர் வந்து இந்த பாடலில் அவ்வளோ எளிமையாக சொல்லி சிவா திருச்சி.
சிவா திருச்சிற்றம்பலம். குழந்தையம்மாள் அவர்கள் அவங்களும் அவர்களுடைய கடமையை மிக முழுமையாக செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப உருக்கமான மந்திரம். மாணிக்க வாசகர் தன்னைத்தானே தாழ்த்துகிற மந்திரம். பொருத்தம் இன்மையேன், என்கிட்ட பக்குவமே இல்லைங்கிறார். நம்ம இப்படி சொல்லுவோமா? நம்மை நாம இப்படி சொல்லுவோமா? பொருத்தம் இன்மையேன் பொய்மை உண்மையேன். என்ன இருக்குங்கிறாரு? பொய் மட்டும்தான் என்கிட்ட இருக்குங்கிறார் மாணிக்க வாசகர். பொய், அதனால தான் திருவாசகத்துக்கு உருகாதார் பொய்மை உண்மையேன். அப்படி இருந்தோம் போத வான்னு கூப்பிட்டார். யாரா கூப்பிடுவாங்களா? எந்த தகுதியும் இல்லாத ஒருத்தர் வேலைக்கு எடுப்பாங்களா? ஆனாலும் நீ என்னை வேலைக்கு எடுத்த, எல்லா சர்டிஃபிகேட்டில் ஃபுல்லாக 0 மார்க்கு, ஆனால் மேனேஜர் போஸ்ட் கொடுப்பாங்களா? நீ கொடுத்தாங்கிற. நீ என்னை வா என்று அழைத்தாய், புரிந்து நோக்கவும். அதுவும் ஏனோ தான் புரிந்துனா விரும்பின்னு பொருள் சொன்னாங்க. விரும்பி என்னை நீ நயனத்தீக்கை கொடுத்தாய். கடைசியில் நான் எந்த முயற்சியும் எடுக்கலைங்கிறார். உன்னை அடைவதற்காக நான் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலை. வருத்தம் இன்மையே வஞ்சம் உண்மையே, எது மட்டும்தான் என்கிட்ட இருக்குது, ஏமாத்துற வேலை மட்டும் இருக்குது அப்படிங்கிறார். கடைசியில் சொன்னார், மாணிக்கவாசகருடைய தனிச்சிறப்பு தன் குறைகளை எல்லாம் சொல்லிட்டு இதுக்கு காரணம் நீதான் சொல்றது நம்ம இயல்பு. அவர் இந்த குறைகளெல்லாம் சொல்லிட்டு இதுக்கெல்லாம் காரணம் நான் செஞ்ச வேணாங்கிறார். கடைசி சொல்றார், வம்பனே வினைக்கு இறுதி இல்லையே, என் வினை முடிவுக்கு வராமல் இருக்கிறதுனால எனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம் என்று சொல்லுகின்ற கருத்தை முழுமையாக நல்ல சிறப்பாக சொன்னாங்க. அவங்களை பாராட்டுறோம். அடுத்த உரையாளர்.